அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்துக்களின் முக்கியமான பண்டிகையான அக்ஷய திருதியை என்று வருகின்றது, இந்த வருடம் வருகின்ற அக்ஷய திருதியில் என்னென்ன சிறப்புகள் நிறைந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோட முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் இந்த அக்ஷய திருதியை நாள் மிகவும் சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகின்றது. இது செல்வ வளம் மற்றும் புதிய ஆரம்பத்திற்கான நாளாக கருதப்படுகின்றது. அதனால்தான் இந்த நாள் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கும் மகாலட்சுமிக்கானது அவரது பதியான திருமாலுக்கும் உரிய நாளாக கருதப்படுகின்றது. அக்ஷய திருதியை அன்று நாம் செய்யும் வழிபாடுகள் அனைத்து விதமான துன்பங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை நீக்கி மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நீடித்து நிலைக்க வேண்டும் என்று மக்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. குறிப்பாக அக்ஷய திருதியை தங்கம் வாங்கினால் ஆண்டு முழுவதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று பெரியவர்கள் கூறியதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு நாட்டின் செல்வ வளமானது எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது என்றால், ஒரு நாட்டில் இருக்கும் கனிம வளங்கள் எவ்வளவு இருக்கின்றதோ அதை பொறுத்து அந்த நாட்டின் செல்வ வளம் அதிகரிக்கும் அல்லது குறையும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் தங்கம்தான் எல்லாராலும் வாங்கப்படுகின்ற மிகவும் முக்கியமான கனிமமாக இருப்பதால் இந்த தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்று அனைவரும் சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவே இந்த அக்ஷய திருதியை அறிமுகப்படுத்தினார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அக்ஷய திருதியானது சித்திரை மாதம் வளர்பிறையில் வருகின்ற திருதியை திதியில் கொண்டாடப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதியன்று வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை வருகின்றது. அன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூணு மணிக்கு துவங்கி மே மாதம் பதினோராம் தேதியன்று காலை நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அக்ஷய திருதி வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாக கருதப்படுகின்றது. அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகின்றது. அது மட்டுமின்றி இந்த வருடம் அக்ஷய திருதியை அன்று அபுஜ முகூர்த்தமும் இணைந்து வருகின்றது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் இருக்கின்றது. அபுஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றியை அடையும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த வருடம் அக்ஷய திருதியை நாளில் ஒரு கிராம் தங்கமாவது வாங்கி உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வாங்கும் தங்கமானது மேல்மேலும் உங்களுக்கு செல்வத்தை ஈட்டித் தரும். உங்களால் தங்கம் வாங்க முடியவில்லை என்று கவலையும் படாதீர்கள். தங்கத்திற்கு ஈடான மஞ்சள் மற்றும் மங்களகரமான பொருட்களை உங்கள் வீட்டில் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து மனதார நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். செல்வம் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அக்ஷய திருதியை அன்று தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரம் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். சில குறிப்பிட்ட முகூர்த்த நேரங்கள் இந்த வருடம் கணக்கிடப்பட்டுள்ளது. அது காலை எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை. அதன் பிறகு மதியம் பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் முதல் ஒரு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் வரை. அதன் பிறகு மாலை ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் முதல் ஏழு மணி இருபது நிமிடங்கள் வரை நல்ல நேரமாக குறிக்கப்பட்டுள்ள இந்த நேரத்தில் நீங்கள் தங்கத்தை வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். அடுத்ததாக இந்த நாளில் வாங்க வேண்டிய மற்ற பொருட்கள் என்ன என்பதையும் சொல்கிறேன். அதில் உங்களால் என்னென்ன பொருட்கள் வாங்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து பூஜை செய்யுங்கள். தங்கம் வாங்க முடியாதவர்கள் வெள்ளியில் நீங்கள் விரும்பிய நகையை வாங்கி வைத்து பூஜை செய்யுங்கள். அந்த வெள்ளியையும் வாங்க முடியாதவர்கள் உப்பு, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை வாங்கி வைத்து உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அதோடு இந்த பொருட்களை வாங்கும் பொழுது பச்சை நிறத்தில் இருக்கும் பொருட்களை வாங்க வேண்டும். அது மட்டுமின்றி தானியங்களை வாங்கலாம். வீட்டிற்கு மளிகை பொருட்கள் வாங்குபவர்கள் அன்று வாங்கலாம். காரம் சம்பந்தமான பொருட்களையும் எண்ணெய் வகைகளையும் நீங்கள் இந்த தினத்தில் வாங்கிவிடாதீர்கள். இவை அனைத்திலையும் விட அக்ஷய திருதியை நாளில் அக்ஷயத்தை அள்ளித்தரக்கூடிய பொருளான ஒன்று சொல்லப்படுகிறது. அதுதான் மண்ணால் ஆன பொருட்களாகும். அன்றைய நாளில் ஏதேனும் மண்பாண்டங்கள் வாங்குவது நம்முடைய செல்வ நலனை பல மடங்கு பெருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமின்றி அன்றைய நாளில் தானங்கள் செய்வதும் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அக்ஷய திருதி அன்று வீட்டில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். அக்ஷய திருதி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடை நீங்கள் அணிய வேண்டும். அந்த ஆடையானது பச்சை நிறத்தில் இருந்தால் அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு மகாலட்சுமி தாயாரின் மற்றும் பெருமாளின் சுப்பிரபாதம் மற்றும் அஷ்டகங்கள் கேட்க வேண்டும். அதோடு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக பால் பாயாசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும் பொழுது இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை என்று நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது. அடுத்த வருடம் இந்த நாளில் நான் தங்கம் வாங்குவதோ அல்லது உங்களுக்கு செல்வத்தை சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் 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 என்று நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை வைக்க வேண்டும். இல்லை என்று மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்யாதீர்கள். அதோடு உங்களால் முடிந்தவரை அன்னதானம், ஆடைதானம், பொருள் தானம் ஆகியவற்றை செய்யுங்கள். உங்களால் முடியாமல் நீங்கள் கடன் வாங்கி எந்த ஒரு தானத்தையும் செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு அவசியமும் இல்லை. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்ற கூற்றின்படி உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள் அல்லது ஆடை தானம் செய்யுங்கள். ஒருவருக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் கூட அது தானம் என்றுதான் கருதப்படும். எனவே இந்த அக்ஷய திருதியை உங்களுக்கு சாதகமான நாளாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.